அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிதுன ராசிக்காரர்களுக்கான அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா, என்ன மாதிரியான விஷயங்கள் அனுகூலங்களை தரும், என்னென்ன விஷயங்கள் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட நிலைகள், என்னென்ன விஷயங்கள், என்னென்ன மாற்றங்கள், எப்படிப்பட்ட திருப்பங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையாக கொண்டு பார்த்தோம் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் அப்படிங்கிறது இந்த காலம் முழுவதும் சற்று வேலைச்சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. ஒரு வேலையை முடிச்சதும் அடுத்த வேலை பின்னால காத்திருந்து உங்கள் வீட்டு வாசல் கதவை தட்டும். இப்படி நிறைய பொறுப்புகள் தங்கள் தலை மீது வந்து விழக்கூடிய ஒரு காலகட்டம். இதனால வீட்டில் இருப்பவர்களோட நேரத்தை செலவு செய்ய முடியாது. வேலை விஷயமா சில பேர் வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் வரும். வியாபாரம் தொழில் விஷயமா வெளியூர் செல்ல வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகலாம். சில பேருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கக்கூட வாய்ப்புகள் இருக்கு. தற்காலிகமான இடைவெளி குடும்பத்தோடு உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்கு. இதனால பலருக்கும் மன வருத்தம் ஏற்படுங்க. இருந்தாலும் மன வருத்தம் கொள்ள வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையில இந்த விஷயங்கள், இந்த மாற்றங்கள் நல்லதையே ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால கவலை கொள்ள வேண்டாங்க, வருத்தம் அடையவும் வேண்டாம். அதே மாதிரி வாழ்க்கையில நீங்க நல்ல நிலைமைக்கு வரவும் வாய்ப்புகள் வரும்போது அதை பய அதை வந்து சரியா நீங்க வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமாகிறதுங்க. மற்றபடி ஆரோக்கியத்துல வந்து முன்னேற்றம் இருக்கும். நிதி நிலைமையில ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கத்தாங்க செய்யும். அதே மாதிரி இந்த காலம் முழுவதும் நீங்க தன்னம்பிக்கையும் தைரியமும் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்த வேலையை நீங்க கையில எடுத்தாலும் அதை திட்டமிட்டு முடிக்கத்தான் பாடுபடுவீங்க. உங்களை முன்னேற விடாம தடுக்க எதிரிகள் வந்து பிரச்சனைகள் செய்யத்தான் செய்வாங்க. இருந்தாலும் அதை எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய தெம்பும் தைரியத்தையும் புத்திசாலித்தனத்தையும் இறைவன் வந்து தங்களிடத்துல வந்து கொடுப்பாரு இந்த காலகட்டத்தில் அப்படின்னு தான் சொல்லணும். புதிய வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரத்தில் கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. முன்பின் தெரியாத நபரை கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். அது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி விடும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாகவே இருக்கும். இந்த காலத்தில் ஒரு சில பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகலாம். வேலையிலையும் கொஞ்சம் கவனத்தை செலுத்த முடியாத சூழ்நிலையும் வந்து ஏற்படுங்க.
இருந்த போதிலும் விடாமுயற்சியை கைவிடக்கூடாது. தொடர்ந்து வேலை செய்து வரும்போது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தங்களுடைய உழைப்பிற்கான தக்க ஊதியம் கிடைக்கும், அதற்கான பலன்கள் அதிகமாகவே கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சோம்பேறித்தனத்தோடு இந்த காலகட்டத்தில் இருக்காதீங்க. எவ்வளவு தூரம் உங்களால் முயற்சிகளை எடுக்க முடியுமோ அவ்வளவு முயற்சிகளையும் முதலீட்டாக நீங்கள் போட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக ஒவ்வொரு விஷயத்திலையுமே நீங்கள் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பை அதிகப்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து ஏற்றத்தாழ்வு இருக்கும் அப்படிங்கிறதுனால சில பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி கவலைகள் வந்து அவ்வப்போது எல்லா விஷயங்கள்லையும் வரக்கூடிய நன்மை தீமையினால் ஒரு சில நேரத்தில் கவலைகளும் எட்டி பார்க்க செய்யும். எல்லா விஷயத்துக்கும் கவலைப்படுவீங்க, ஒரு சில விஷயங்களில் கோபப்படுவீங்க, டென்ஷன் ஆகும், மனக்குழப்பம் அடையும், பயம், பதட்டம், இது எல்லாமே வந்து அவ்வப்போது வந்து எட்டி பார்க்க தான் செய்யும். அந்த மாதிரியான நேரங்களை மனதை வந்து அமைதியாக வைத்துக்கொள்ள வேண்டியதும், நிதானத்தோடு செயல்பட வேண்டியதும், பொறுமை காக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அதுதாங்க ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து நீண்ட நாட்களாக பிரிந்த உறவுகளோடு நண்பர்களோடு ஒன்று சேர வாய்ப்புகள் இருக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் ஒரு முடிவுக்கு வந்துடும். வியாபாரத்தில் நீங்கள் இழந்தது எல்லாத்தையும் திரும்பவும் மீட்டெடுக்க வாய்ப்புகளும் வந்து சேரும். மீண்டும் யாருக்கும் புதுசாக வியாபாரத்தில் கடன் கொடுக்க வேண்டாங்க. அதே மாதிரி மூன்றாவது நபரை கண்மூடித்தனமாக நம்பவும் வேண்டாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. நண்பர்களாகவே இருந்து கொண்டு நண்பர்களாகவே நடித்து கொண்டு தங்களை பிரச்சனையில தள்ளுவதற்கு நிறைய பேர் காத்து கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி முன்பின் தெரியாத நபரோடு ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில் இப்படியெல்லாம் ஃப்ரெண்டாக இருக்க வேண்டாம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. அதன் மூலமாக மிகப்பெரிய விளைவுகள் ஏற்படலாம். அதனால கவனத்தோடு இருங்க. குடும்ப உறவுகளோடு அனுசரணை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எக்காரணத்தை கொண்டும் வாக்குவாதம் செய்யக்கூடாது, அது பிரச்சனையை பெரிதாக்கலாம். அதே மாதிரி எதிர்பார்ப்பு இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்குங்க. எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தையும் தரலாம். அப்படிங்கிறதுனால எதிர்பார்க்கிறத கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தேவையில்லாத ஏமாற்றத்தையும் உங்களால் தவிர்க்க முடியும். அதே மாதிரி உங்களுடைய முயற்சிகளில் தான் கவனம் இருக்க வேண்டுமே தவிர எப்போதுமே பலனை எதிர்பார்த்து கொண்டே இருக்கக்கூடாதுங்க. தங்களுடைய கடமையை நீங்கள் சரியாக செய்ய பாருங்க. கடவுள் பலனை எப்போது கொடுக்க வேண்டுமோ அப்போது கண்டிப்பாக கொடுப்பான். அதை விட்டுட்டு அகலக்கால் வைக்கக்கூடாது. எப்போதுமே பகல் கனவும் காணக்கூடாது. வேலை, தொழில் எல்லாவற்றிலையுமே கூடுதல் முயற்சி தேவைங்க.
அடுத்தவர்களை குறை சொல்லிக்கொண்டே இருந்தா இந்த காலம் கொஞ்சம் சிரமத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகத்தான் செய்யும். அதே மாதிரி இந்த நேரத்தில் கொஞ்சம் கூடுதல் பொறுப்புகள் இருக்கத்தாங்க செய்யும். வேலை எல்லாத்தையும் சிறப்பாக சென்றாலும் அதிகப்படியான நேரம் அலுவலகத்திலேயே தங்களுக்கு கடிந்துவிடும். குடும்பத்தை கவனிக்க நேரம் இருக்காது. இதனால கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில வாக்குவாதமும் வரலாம். அதே மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் வரலாம். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. குடும்பம் வேலை இரண்டுத்தையும் சரிசமமாக இந்த காலகட்டத்தில் நகர்த்தி செல்வதில் திறமையை வளர்த்து கொள்ளுங்க. தொழிலில் எதிர்பார்த்த லாபம் இல்லை அப்படின்னாலும் நஷ்டம் பெரிய அளவில் ஏற்பட வாய்ப்புகள் கிடையாதுங்க. அதே சமயம் புதிதாக புதுசாக என்ன செய்தாலும் மார்க்கெட்டில் நிலையாக நிற்க முடியும் அப்படின்னு ஆழ்ந்து சிந்திக்க வேண்டியது அவசியமாகிறது. ரொம்ப சிந்திங்க. அதை பற்றின நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து தெரிந்து கொண்டு அந்த விஷயங்களை நீங்கள் நிலையாக நிற்க நீங்கள் புதுசாக என்ன யுத்திகளை கையாளுறீங்களோ அதை வந்து நீங்கள் செயல்முறைப்படுத்தலாம். அதற்கு முன்பாக நீங்கள் எதையும் எடுத்தோம் கவிழ்த்தோன்னு செய்யாதீங்க, அவசரப்படாதீங்க. நிதானித்து செய்யக்கூடிய விஷயங்கள் தன் கண்டிப்பாக தங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அதே மாதிரி வந்து தொழிலில் வந்து கால் ஊன்ற முடியும் அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டும். இல்லைன்னா தேர்வில் தோல்வி அடைய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அதே சமயம் எதிலையுமே ஜெயித்து காட்ட வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உருவாகலாம். இருந்தாலும் அந்த எண்ணம் கொஞ்சம் கஷ்டத்தை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து ஜெயித்து காட்ட வேண்டும் அப்படிங்கிற எண்ணமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல சிந்தனைகளையும் பல சிரமங்களையும் ஏற்படுத்தலாம். அதனால கொஞ்சம் நீங்கள் அதற்கு ஏற்றவாறு கஷ்டத்தை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணுங்க. மேலதிகாரிகளை வந்து அனுசரித்து செல்ல பாருங்க. தங்கள் தரப்பு வாதத்தை பொறுமையாக முன்வைக்க பாருங்க. எடுத்த உடனேயே முன்கோபப்பட வேண்டாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து பெரியவர்கள் சொல்வதை கேட்கிறீர்களோ இல்லையோ அவர்களுக்கு வந்து மரியாதை கொடுக்க வேண்டியது அவசியமாகிறது. மருதி மரியாதையை வந்து கொடுத்து தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. குடும்பத்தில் விரிசல் வராமல் பார்த்து கொள்ள வேண்டியதும் அவசியமான ஒன்றுங்க. வெளியூர் பயணங்கள் தங்களுக்கு நன்மையை கொடுக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னா கடுமையாக உழைக்க வேண்டியது அப்படிங்கிறதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் வந்து ஏற்ற தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். ஒரு ஓட்டம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஓய்வே கிடைக்காது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வீடு, குடும்பம் எல்லாவற்றையும் கவனிக்க நேரமும் இருக்காது.
இந்த காலத்தில் வந்து லேசான அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யுங்க. இருந்தாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. கடவுளினுடைய ஆசீர்வாதம் பெண்களுக்கு கண்டிப்பாகவே இந்த காலகட்டத்தில் இருக்குது. நேரத்தை மிச்சம் பிடிக்க, தங்களுக்கு பிரச்சனை வராமல் இருக்க எல்லா வேலையையும் குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்கூட்டியே பிளான் பண்ணி நீங்கள் முடிச்சு வைங்க பாருங்க. அதே மாதிரி கடைசி நேரம் வரைக்கும் தங்களுடைய வேலையை எடுத்து செல்ல வேண்டாம், அது பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்த வேண்டியதும் அவசியங்க. உறவுகளுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். உறவுகளோடு பிரச்சனை வந்தால் வாக்குவாதம் செய்யாதீங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும் சொல்லலாம். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு சில விஷயங்களில் பார்க்கும்போது நீங்கள் எதிர்பார்த்தது ஒன்று, நடக்கிறது வேறொன்றாகவும் இருக்க பெறலாம். இருந்தாலும் அதை நினைத்து நீங்கள் பெரிதளவில் கவலை கொள்ள வேண்டாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு கூட பெரிய அளவில் வந்து வருமானம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்க முடியாத லாபத்தை சின்ன சின்ன வியாபாரிகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பிள்ளைகளோடு மகிழ்ச்சியாக வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஒரு சில விஷயங்களில் கவனத்தோடு இருக்க பாருங்க. நிதானத்தை கடைபிடிச்சிங்க அப்படின்னா பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் தினம்தோறும், அதாவது வெள்ளிக்கிழமை தோறும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையாரை தினமும் கும்பிடுங்க. அனைத்துமே நன்மையாகவே நடைபெறும்.